இன்றைக்கி மொதல் நாள் குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் விட்டுருக்கோம். சரிங்களா? 995க்கு 992, 998, 994ன்னு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் 99 நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் பேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி தான் மொதல் நாள் நம்ம எம்சி guessing குரூப் ஆரம்பித்து மொதல் நாளே ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது காரணம் மிஸ்ஸின் நம்பர் கொஞ்சம் முன்ன பண்ண எடுத்து கொடுத்தீங்க. அதனால் வந்து இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இந்த 3 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 99 அப்படின்றத கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எம்சி guessing குரூப்பில் 99ன்னு சிங்கிள் போர்டு கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் முதல் நம்பரே 992 தான் கொடுத்துருப்போம். அது திரும்பவும் வருதுன்றதுனால தான் நம்ம 998 கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 994ன்னு இருக்குது. சரிங்களா? இந்த 99 பேர் வரதுனால தான் இது பண்ணோம். நான் டைப் பண்ணும்போது கூட அவசரத்தில் 90ன்னு டைப் பண்ணியிருப்பேன். கால்குலேட்டரில் அதை வேகமாக அடிச்சிட்டோம். சரிங்களா? வேகமாக அவங்க வந்து ஏபிபிசிஎஸ்சி அனுப்பணுன்றதுனால அனுப்பணும். ஜஸ்ட் மிஸ் ஆகி போச்சு. ஏன்னா 99 தான் நமக்கு முக்கியமான பேர். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப் இன்னையிலேருந்து வேறு குரூப்பில் ஓப்பன் பண்ணி போட்டிருக்கோம். பழசில் வரல அப்படின்றவங்க புதுசில் வந்து பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அதை. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான சப்போர்ட்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்கள்கிட்ட காசை பணமாக நம்ம எதுவும் எதிர்பார்க்கறதில்ல. நம்ம எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக டெய்லி நம்ம வீடியோ போடுவோம். ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா, ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிஸ்ஸின் நம்பர் வரப்போ இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்பாங்க. ரெண்டையும் மேட்ச் பண்ணனா நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் போகிற அந்த வீடியோவை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் வந்து எம்சி guessing குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணி விடுவோம். அதையும் எடுத்து கம்பேர் பண்ணி 5 5 பேர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 5 பேர் எடுத்துகிட்டு கண்டிப்பாக மிஸ்ஸின் நம்பர் வந்தப்போ நம்ம எடுத்து கொடுக்குறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தட்டி தூக்கலாம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 9 4 9 9 அதிகப்படியான பேர் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்திருக்கும்.
அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். 992, 998, 994ன்னு சிங்கிள் போர்ட்லேயும் 99 கொடுத்துருப்போம். இதெல்லாம் நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லி நம்ம 3D தட்டி தூக்கலாம். ஏன்னா நம்ம சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துருப்போம், அதுக்கு 5 அப்படியே அடிச்சிருக்கு. பவர் அவ்வளோதான். பவரில் தான் இன்றைக்கி மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம, சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு வெற்றி வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் உங்கள்கிட்ட என்னென்னா, நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள்கிட்ட கேட்குறது பெரிய சப்போர்ட்லாம் இல்லைங்க. இந்த வீடியோ கேட்டுட்டு இப்போ இந்த வார்த்தை கேட்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இதாக இருக்கும். ஏன்னா ஒரு 12,000 பேர் இருக்கிறாங்க, 1000 பேர் தான் பார்க்குறாங்க. லைக் ஒரு 100 கூட வரதில்லை. அதனால லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம guessing நல்ல வின்னிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ப்ரூஃப் எடுத்து போடுறோம், சரிங்களா? ப்ரூஃப் எடுத்து உங்கள் கண்ணு முன்னாடியே போகிறோம். நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? நல்ல மாதிரி guessing எடுத்து கொடுத்து நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் KLDR சம்மந்தம் நிறைய குரூப் இருக்கும். நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க ஏதாவது எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. பிஸி டைமில் இருந்தீங்கன்னா கூட அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். ரெண்டாவது 5 பேர் எடுக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டுங்க, சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் இன்றைக்கி 1:30 மணிக்கே நம்ம எடுத்து போட்டிருந்தோம், சரிங்களா? 1:30 மணிக்கே போட்டிருந்தோம். இன்றைக்கி மொதல் நாள் வந்து எம்சி guessing குரூப் ஃபார்ம் பண்ணதுனால கொஞ்சம் முன்ன பின்ன எடுத்து கொடுத்து நம்ம அனுப்பியிருக்கோம், சரிங்களா? 1 or 2 டேஸில் உங்களுக்கு ரெகுலராக கரெக்டான டைமுக்கு கரெக்டாக வந்துடும். இன்றைக்கி guessing கும் பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாக போட்டிருப்போம், சரிங்களா? இனிமேல் பார்த்தீங்கன்னா 2:45க்கு மேலே கொடுக்குற மாதிரி தான் ஒரு பிளானில் இது பண்ணியிருக்கோம். இந்த வருஷத்துலேருந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அந்த டைமுக்குள்ளே கிடச்சிக்கும், சரிங்களா? 2:45 to 2:50க்குள்ளே மேக்ஸிமம் அனுப்பி விட்ருவோம். நிறைய பேர் கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், அவங்க கேட்குற ரெக்வஸ்ட் அதுதான். அதனால் வந்து எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து அனுப்பிடுவோம். அதேமாதிரி நான் கேட்குற ரெக்வஸ்ட் உங்கள்கிட்ட இதே தாங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம 0 5 9 4 9 9 இந்த மாதிரியான பேர் தான் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதை அந்த பேஸில் தான் வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம 150 கூட நம்ம கொடுத்துருப்போம், சரிங்களா? அதில் 1 5 அது 0 5 9 9 இதே பேர் தாங்க. இதை தாங்க நீங்கள் எடுத்துருக்கணும். எடுத்துகிட்டு நம்ம சிங்கிள் போர்டு எடுத்து கொடுக்கும்போதோ இல்லை ஒரு 3D கொடுக்கும்போதோ இதிலிருந்து எடுத்து மேட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெய்லி ரெகுலராக நல்ல ஒரு வின்னிங் வரும். எனக்கு எம்சி guessing குரூப்பில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால இன்றைக்கி நாளைக்கு கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும். ஸோ கண்டிப்பாக 10ஆம் தேதிக்குள்ளே இன்றைக்குள்ளே ஒரு 2 வின்னிங் எடுத்தாருன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ் 3 நாளாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், ஜஸ்ட் மிஸ்லேயே போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்கு அமையும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 9, பி போர்டில் 9, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 992, 998, 994 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 99 பேர் சூப்பராக எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வின்னிங் எடுத்துட்டோம், சரிங்களா? 5ஆம் தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் எப்பயும் வரும்னு சொன்னோம். அதை 2ஆம் தேதியோ 3ஆம் தேதி நம்ம எடுத்து கொடுத்துருப்போம்.